அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆளுமையின் சிறப்புகளை தொடர்ந்து உங்களோடு நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உண்மையில் இது மிக பிரபலமான ஒரு விவிலிய வாக்கியம். எபிரேயர் திருமடல் பதிமூன்று எட்டு சொல்கிறது. எபிரேயர் பதிமூணு எட்டு சொல்கிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். இந்த வாக்கியத்தை நாம் இரண்டு பார்வைகளில் பார்க்கலாம். Theological perspective, anthropological perspective. இறையியல் பார்வை, மானிடவியல் பார்வை, மனித பார்வை. இறையியல் பார்வையில் என்றுமே மாறாத தன்மை என்பது இறைவனுடைய இயல்பு. இறைவன் என்றுமே மாறாதவர். இறைவன் மட்டுமே என்றும் மாறாதவர். மற்ற அனைவருமே மாறக்கூடியவர்கள். எனவே தான் நாம் மூவர் கடவுள் புகழில் நாம் என்ன சொல்கிறோம்? தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. எனவே இறைவன் என்றுமே மாறாதவர். அது அவரது இறைத்தன்மை, அது அவரது இறை இயல்பு. இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லும்போது இயேசு மெய்யான கடவுளும் மெய்யான மனிதருமாகவும் இருக்கிறார். எனவே இந்த வாக்கியத்தை நாம் மானிடவியல் பார்வையிலும் பார்க்கலாம். அவ்வாறு பார்க்கின்ற போது மாறாத தன்மை, நிலைத்த தன்மை என்பது ஒரு ஆளுமை பண்பு, ஆளுமை சிறப்பு. ஆங்கிலத்தில் கன்சிஸ்டன்சி என்று சொல்கிறோம். ஒரு மனிதர் நிலைத்த தன்மையோடு இருக்க வேண்டும். கன்சிஸ்டன்சி என்பது நல்ல ஒரு பண்பு, அது ஒரு வேர்ச்சியூ. நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள், they are consistent in their life, in their words and deeds. தங்களுடைய வாழ்வில் ஒரு நிலைத்த தன்மையை கொண்டிருப்பவர்கள் சிறந்த ஆளுமைகள், தலைமைகள். அவர்கள் தங்களுடைய மதிப்பீடுகளை மாற்றிக்கொள்வதில்லை, தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்வதில்லை, தங்களுடைய கோட்பாடுகளை மாற்றிக்கொள்வதில்லை, தங்களுடைய உறவுகளை மாற்றிக்கொள்வதில்லை. எல்லா மனிதர்களும் மாற வேண்டும், மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை நாம் அறிவோம். இருப்பினும் நம்முடைய வாழ்விலும் மாறாதவைகள் இருக்க வேண்டும், நிலையானவைகள் இருக்க வேண்டும், என்றும் மாறாதவை இருக்க வேண்டும். நல்ல மதிப்பீடுகள், அன்பு, பகிர்வு, சமத்துவம், நீதி, நேர்மை, இரக்கம், இவையெல்லாம் மிக உயர்ந்த மதிப்பீடுகள், பண்புகள், விழுமியங்கள். இவை மாறாமல் இருக்க வேண்டும் இயேசுவை போல. எனவே இயேசுவின் ஆளுமையில் அவரது இறைத்தன்மையை போற்றுகிறோம், அவருடைய மனித இயல்பையும் நாம் போற்றுகிறோம், பாராட்டுகிறோம். இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருந்தார். அவரை போலவே நாமும் மாறாதவர்களாக, நிலைத்த பண்பை கொண்டவர்களாக வாழ்வோமாக, வாழ முயற்சி செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.